வணக்கம் நண்பர்களே, கந்த சஷ்டியின் அடுத்த பகுதிக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா அதில் சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினி ஆட மையல் நடம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து. அதற்கான அர்த்தம் பார்த்தோம்னா, முருகனின் அடியாரை காக்க முருகனை விட வேகமாக முந்துவது முருகனின் திருக்கைவேல். அடியார்க்கு அருள அவனை விரைவாக அழைத்து வருவது மயில். கம்பத்தில் இளையனோர் தோன்றிய போது மயில்தானே அவனை அழைத்து வந்தது. வேலும் மயிலுமே அடியவர்களுக்கு துணை என்பதை சொல்கிறது இந்த முதல் பகுதி. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லி எப்படி அதை செய்ய வேண்டும் என்பதையும் சொல்கிறார் தேவராய சுவாமிகள். இதற்கு முந்தைய வெண்பாவில் நெஞ்சு சொல்வதாக நெஞ்சே குறி என்று ஆரம்பித்தார் இல்லையா? அதாவது நெஞ்சே, முருகப்பெருமான் என்னை காக்கவென்று வருகிறான் என்பதை நினைவில் நிறுத்தி கொண்டு சஷ்டி கவசமாகிய இந்த நூலை பாடு என்று சஷ்டி கவசத்தை எப்படி பாட வேண்டும் என்று சொல்கிறார். மற்ற வரிகளுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சரவண பொய்கையில் உதித்ததால் முருகப்பெருமானுக்கு சரவண பவன் என்ற திருப்பெயர் இருப்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவுபவன், சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன். சிஸ்டர் என்றால் அடியவர் என்று அர்த்தம். சிரேஷ்டர் என்றால் வடமொழியில் சிறந்தவர், அடியவர் என்று பொருள். அதுவே திரிந்து சிஷ்டர் என்று சிதைந்து பேச்சு வழக்கில் வந்தது. அடியவர்கள், சிறந்தவர்கள், ஆசிரியர்கள் இவர்களின் வாழ்வு முறையை ஆச்சாரத்துடன் சிஷ்டாச்சாரம் என்று குறிப்பதும் வழக்கத்தில் இருந்தது. அடியவர்களுக்கு உதவுவது செங்கதிர்வேல், அதனை கையில் ஏந்தியவன் வேலோன். அடியவர்களுக்கு உதவுபவன் செங்கதிர் வேலோனாகிய முருகன். சிவந்த ஒளியை வீசுவது வேல் என்று கொண்டால் செங்கதிர் என்பது வேலை குறிப்பதாக அர்த்தம். முருகனுக்கு செவ்வேல், சேந்தன் என்ற திருப்பெயர்களும் இருப்பதால் சிவந்த ஒளியை வீசுபவன் திருமுருகன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அடி நெஞ்சே குறி என்று திருவடிகளை மனதில் நிறுத்தும்படி முன்னர் சொன்னதன் தொடர்ச்சியாக இங்கும் திருப்பாதங்களை சொல்கிறார். பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட, திருப்பாதங்கள் இரண்டிலும் பல அரிய ரத்னமணிகள் பூட்டிய சதங்கை இசை பாடல் பாட, அதாவது கிங்கினி ஆட. கிங்கினி என்பது பா திருப்பாதங்களில் இருக்கும் இன்னொரு ஆபரணம். மாணிக்க பரல்கள் இட்டு இனிய ஓசை எழுப்பும் அந்த தண்டை ஆட, மையல் நடம் செய்யும் மயில்வாகனார், பார்ப்பவர் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் நடனத்தை ஆடும் திருமுருகன். அவன் மயிலை வாகனமாக கொண்டிருப்பதால் அவன் மயில் வாகனன். இப்படி சதங்கை கீதம் பாடவும் கிங்கினி ஆடவும் மையல் நடம் செய்யும் திருமுருகன் என்று பொருள் கொண்டால் அவன் ஆடிக்கொண்டு வரும் அழகான தோற்றத்தை நாம் தியானிக்க வேண்டும்.
சதங்கை பாடவும் கிண்கிணி ஆடவும் மையல் நடஞ்செய்வது மயில் என்று பொருள் எடுத்துக்கொண்டு ஆடி வரும் மயிலில் மயில்வாகனன் ஏறி வருவதை தியானிக்கலாம். சிஷ்டரை காக்கும் அதே திருவேலை கையில் ஏந்தி அடியவர்களில் ஒருவனான என்னை காக்க முருகன் வருகிறான் என்று எண்ணி கவசத்தை பாட வேண்டும். ஆக சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மையல் நடம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க என்று வந்தான் என்று மனதில் குறித்து சஷ்டியை நோக்க என்று பொருள் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வரும் பகுதிகளையும் பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.